வாகன ஓட்டிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
சுதா கொங்கரா இயக்கி சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகியுள்ள பராசக்தி படத்தின் இரண்டாவது பாடல் இன்று மாலை வெளியாக உள்ளது. மெலடியாக உருவாகியுள்ள ரத்னமாலா பாடலின் ப்ரொமோ வீடியோ வெளியாகி வரவேற்பை பெற்றுள்ளது.
கண்ணை விட்டு இமைகள் நீங்காதே.
பராசக்தி படத்தின் அடி அலையே பாடல் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் ரத்னமாலா பாடல் இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு வெளியிடப்படும் என படக்குழு தெரிவித்துள்ளது. இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார்.
இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா கதாநாயகனாக அறிமுகமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு அதிதி சங்கர் ஜோடியாக நடிக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பன் பட்டர் ஜாம் படத்தின் காஜுமா பாடலை இருவரும் இணைந்து பாடியது மட்டுமின்றி அதன் மியூசிக் வீடியோவிலும் நடித்திருந்தனர்.
நீ தொட்டா ஃபயராகலாம், சில்லுன்னு காத்து ஜன்னல சாத்து, மூட்டை மாத்து விளையாடலாம்.
நிவாஸ் கே பிரசன்னா அதிதி சங்கர் இணையும் திரைப்படத்தை ஜடா பட இயக்குநர் குமரன் இயக்க உள்ளதாகவும் ப ரஞ்சித் தயாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கீர்த்தி சுரேஷ் நடிக்கும் ரிவால்வர் ரீட்டா திரைப்படத்தின் இரண்டாவது பாடலான டேஞ்சர் மாமை பாடல் வெளியாகியுள்ளது. தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் தயாராகும் ரிவால்வர் ரீட்டா திரைப்படம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்ச நாள் தாண்டே சைக்கிள் கேப்ல லாரி ஓட்ட கத்துக்கணுமே. கலை சுத்தின பாம்ப போல உன்னை சுத்தி பல கண்ணு இருக்கு. தொட்டா தூக்குற கரண்டா போல.
சந்துரு இயக்கத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிக்கும் இத்திரைப்படத்தின் ட்ரெய்லர் ஏற்கனவே வெளியாகி வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
ஆந்திர மாநிலம் திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயிலில் பிரம்மோற்சவத்தின் கடைசி வாகன சேவையான.